BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய பொலிட்டிக்கல் பாயிண்ட்ல, அதாவது அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்களை பேசுறதுக்காக ஒரு சிறப்பு விருந்தினர் எக்ஸ்க்ளூசிவா இணைந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவர் வந்து ரொம்ப டவுன் டு எர்த், ரொம்ப சிம்பிளான பர்சன். எப்போ வேணா யார் வேணா இவரை அணுகலாம். இது எல்லாமே நாங்கள் நேரடியாக அங்கே களத்துல இருந்து நாங்கள் விசாரிச்சது. அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவர் வந்து தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பாரா, ஒரு புகார் மனு கொண்டு போனால் அதற்கான ஆக்ஷன் எடுப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு அங்க இருக்கும் பொதுமக்களுக்கு எப்பவுமே இருக்கு. ஆனா இவர் அந்த விஷயத்துல எந்த ஒரு விஷயம் தன்னுடைய புகார் மனுவா வந்தாலும் சரி, இல்லைன்னா அது வந்து ஒரு தகவலாக வந்தாலும் சரி, இமீடியட்டாக அதற்கு வந்து சொல்யூஷன் எடுக்கிறாரா இப்படின்னு இது நாங்கள் சொல்லலை, அங்கிருந்து பொதுமக்கள் வந்து நமக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து வேற யாரும் இல்லை, காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக மாநில மாணவர் அணி செயலாளருமான சிவிஎம்பி எழிலரசன் அவர்கள். வணக்கம்.
BluePix நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கங்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ திமுகவோட இளைஞர் அணி மாநாடு வந்து ரொம்ப சிறப்பாக நடக்க போகுது. அதற்கான விழா ஏற்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றின கூடுதல் தகவலும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் வந்து ஒரு விமர்சனமாக வைக்கிறது வாரிசு அரசியல். அதை எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
நடைபெற இருக்கக்கூடிய இளைஞரணியினுடைய மாநாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றின் மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக அமைய இருக்கிறது. சேலத்தில் நடைபெறக்கூடிய அந்த மாநாடு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு கண்டிருக்கக்கூடிய இளைஞரணியினுடைய மாநாட்டை இப்பொழுது இரண்டாவது மாநில மாநாடாக சேலத்தில் நடைபெற இருக்கிறது. அதனை கழகத் தலைவர் அவர்கள் அதில் பங்கேற்று மிக சிறந்த ஒரு உரையினை வழங்க இருக்கிறார். மாநாடு என்பது திமுகவை பொறுத்தவரையில் ஒரு குடும்பத்தின் விழாவாகவே பார்க்கப்படுகிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எப்படி வளர்த்திருக்கிறார் எங்களை என்று சொன்னால், குடும்பத்தின் ஒரு இயக்கமாகவே இதை வளர்த்ததின் விளைவாகத்தான் திமுகவினுடைய எந்த மாநாட்டிலும் குடும்பமாகவே வந்து பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகளாய் அமைந்திருக்கிறது. அப்படிதான் கொள்கைகளை வளர்த்திருக்கிறார்கள். இது ஆலமரத்தின் விழுதுகள் நடத்துகிற மாநாடு. இந்த விழுதுகள் ஆலமரத்தை என்றைக்கும் தாங்கி நிற்கும் என்ற வரலாறு உண்டு. அந்த வகையில் திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டினை இளந்தலைவராக விளங்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் பொறுப்பேற்று இன்றைக்கு நடத்த இருக்கிறார். இந்த மாநாடை நடத்த இருக்கக்கூடிய திரு udhayanidhi stalin அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இளைஞரணி என்பது திமுகவின் விழுதுகள் என்று சொன்னேன். ஆலமரத்தின் விழுதுகள் எப்படி தாங்கி நிற்கிறதோ அப்படி இயக்கத்தை தாங்கி நிற்கின்ற ஒரு அணியாக இளைஞரணி விளங்குகிறது. ஆனால் இதுவரையில் இல்லாத வரலாறாக இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்களை ஓராண்டுக்குள் இணைத்து அதை சீரமைத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவராக, இளம் தலைவராக udhayanidhi stalin அவர்கள் விளங்குகிறார். இன்றைக்கு வரக்கூடிய அந்த அந்த மாநாட்டிற்கு வரக்கூடிய இளைஞர்கள் இது திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அல்லது திமுகவினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்று மட்டும் இல்லாமல், பொதுவான இளைஞர்கள், பொதுவான மாணவர்கள், இன்றைக்கு ஒரு அரசியல் புரிதல் வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு மாநாடாய் அது அமைய இருக்கிறது. அப்படித்தான் எங்களுடைய தலைவர் அவர்களும் அழைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஏழிலே நெல்லையிலே நடைபெற்ற அந்த மாநாட்டின் பொழுது கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது கட்டுரைகள் கலைஞர் அவர்கள் எழுதியிருக்கிறார். உலகத்தினுடைய தலை சிறந்த சீர்திருத்தவாதிகள், சிந்தனைவாதிகள், பெரும் தலைவர்கள், இளைஞர்களை அரசியல் மயமாக்கிய பெரும் தலைவர்களினுடைய வரலாறுகளை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அவற்றையெல்லாம் மீண்டும் மறு பதிப்பு செய்யப்பட்டு மீண்டும் கலைஞர் அவர்களே அழைப்பதாக கலைஞர் அவர்கள் வழங்கிய அந்த வரலாற்றை இன்றைய இளைஞர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். எனவே இளைய தலைமுறையினர் அரசியலை நோக்கி வருகிறது மிக அவசியமானது. பெருஞ்ச பெருஞ்ச அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல, அது மாணவர்களுக்கு எப்படி அரசியல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அத்தை மகன் போல இருக்க வேண்டும் என்று, அத்தை பொன் போல இருக்க வேண்டும் என்று சொல்வார்களாம். ஏனென்றால் மாணவன் எப்படி இருக்க வேண்டுமா என்றால் அத்தை மகளிடம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ, கொஞ்ச வேண்டும், ரசிக்க வேண்டும், அவ்வளவுதான், எல்லை தாண்டி போகக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி இருக்க வேண்டும் என்று அரசியலை சொல்லியிருக்கிறார். ஆனால் இளைஞர்கள் என்பது மாணவர்களிலிருந்து அடுத்த தலைமுறையினராகிறார்கள், அடுத்த கட்டத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் படித்து முடித்தவர்களாக, வேலை செய்பவர்களாக, வேலையை தேடுபவர்களாக, தனியாக சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக என்று இருக்கக்கூடிய இந்த தலைமுறை தான் ஒட்டுமொத்த நாட்டையே கட்டி காக்கக்கூடியவர்கள். எனவே அவர்களிடம் அரசியல் புரிதல் வேண்டும் என்பதற்காக சற்றப்ப முப்பது தலைப்புகளில் உரையாற்றக்கூடிய தலைப்புகளையும் அதற்குரிய பேச்சாளர்களையும் அறிவித்திருக்கிறார் கழகத் தலைவர். நிச்சயமாக நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இளைஞரணி மாநாடு என்பது வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் திருப்புமுனையாக அமைவதற்கான ஒரு அச்சாரமாக அது அமையும். இன்னும் அடுத்த கட்டத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியா என்ற இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தை ஒருங்கிணைந்த இந்த ஒன்றியத்தை, மாநிலங்களின் ஒன்றியத்தை யார் ஆள வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடியவராக கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் விளங்குவார்.
அப்படி அவர் அந்த பொறுப்பினை அவர் ஏற்றுக்கிற பொழுது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த தலைமுறை தலைவராய், அடுத்த தமிழ்நாட்டின் முதல்வராய் என்ற இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்கள் வரக்கூடும், வருவார் என்று எதிர்பார்ப்புகள் மக்களிடம் எழுந்திருக்கிறது. எனவே இது வாரிசு அரசியல் என்ற அடிப்படையில் அல்ல, இது கொள்கை வாரிசுகளின் கூடாரம். இது கொள்கை கூடாரமாக விளங்குவதன் காரணமாகத்தான் நாங்கள் வாழையடி வாழையாக இந்த இயக்கத்திற்கும் இந்த இனத்திற்கும் இந்த மொழிக்கும் இந்த நாட்டிற்கும் மக்களுக்கும் உழைத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கலைஞரின் பேரனாக, எங்கள் தலைவர் தளபதியின் மகனாக என்று இருப்பதை விட முன்னோடிகளாக, மூத்தவர்களாக, மூப்பெரும் முப்பெரும் தலைவர்களாக விளங்கிய நடேசனார், தியாகராயர், டி எம் நாயர் வழிவந்தவர்களாக, அதே போன்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரின் வழிவந்தவர்களாக, இப்படி பெரும் தலைவர்களின் வாரிசாக எங்களுடைய இளந்தலைவர் udhayanidhi stalin அவர்கள் விளங்குகிறார். அவர் காட்டுகின்ற வழியில், அவர் செல்லுகின்ற வழியில் இந்த இனமும் இந்த மக்களும் செல்வோம், இதை காப்போம் என்ற உறுதிமொழி ஏற்க வேண்டிய நாள் வருகிற சேலத்தில் நடைபெறக்கூடிய மாநில இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் உறுதியேற்போம் என்று இந்த நேரத்தை சொல்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது என்பது ஈஸியான விஷயம் கிடையாது. அதை ரொம்ப அழகாக பிளான் பண்ணி உங்கள் டீமை வச்சு பண்ணியிருக்கிறீங்க. அதுக்கு எங்களுடைய பாராட்டுகள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாங்கள் முன்வைத்த கேள்வி வாரிசு அரசியல், அதாவது நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்னு என்பதை விட பொதுமக்கள் மனசுல ஆயிரத்தெட்டு கேள்வியில இந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இந்த கேள்விக்கு நீங்க சொன்ன பதில், அதாவது வாரிசு அரசியலுக்கு நீங்கள் குறிப்பிட்ட பதில் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கம் தேவைன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னொன்று, இந்த வாரிசு அரசியலை யாரை குறிப்பிட்டு பேசுறாங்க, நானும் யாரை குறிப்பிட்டு சொல்றேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கான விளக்கங்களை கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்லுங்களேன்.
வாரிசுகள்ன்றது வந்துட்டு பொதுவாக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ பதவி அப்படியே அப்பா வழியில் தாத்தா வழியிலே ஏதோ கிடச்சிருதுன்றது கிடையாது. இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய உழைப்பின் அடிப்படையில் அவங்கக்கிட்ட இருக்கிறது என்னென்னா கொள்கை பிடிப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால தான் நாங்கள் யாரையுமே இங்கே வாரிசுகள்ன்றத பொதுவான குற்றச்சாட்டுகள் வெளியில் வைத்தாலும் உண்மையான நிலவரம் என்னென்னா இதுதான். எனவே இவர்கள் ஏதோ பாரம்பரியமாக கிடைத்து விடுகிறது அல்லது ஏதோ வழி வழியாக கிடைத்துருதுன்றது அர்த்தம் இல்லை. யாருக்கு அந்த கொள்கையில் ஈடுபாடும் பிடிப்பும் உறுதியும் இருக்கோ அவங்களால் மட்டும்தான் இதில் வர முடியும். எனவே அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வரோம். இங்கே நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம், விட்ட சும்மா சொன்னோன்னா ஒரு சாதாரண தொண்டன் என்னவோ அதே நிலையில் இருந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
பெரியவங்களுடைய பெயர் மட்டும்தான் எங்களுக்கு அடையாளம், ஆனால் எங்களோட செயல்பாடு மட்டும்தான் எங்களை இந்த உயரத்துக்கு கொண்டு வருது. அப்படின்ற அடிப்படையில் தான் இன்றைய இளைஞரணி செயலாளர் அவர்களும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறார். எனவே இது எதை காட்டுகிறது என்றால், கொள்கை உறுதி மிக்கவர்கள் இந் பெருமளவில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் எதுவென்றால் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வழியில் இருப்பதனால்தான் இது ஒட்டுமொத்தமாகவே இதை திராவிட குடும்பம் என்று சொல்கிறோம். அதனால் இதில் இருக்கவங்க எல்லாருமே நாங்கள் வாரிசுகள் தான், குடும்பம்தான். என்ன அப்படின்னா, நாங்கள் திராவிட குடும்பத்தை சார்ந்தவர்கள், திராவிட பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள், திராவிட வாரிசுகள் நாங்கள்.
ரொம்ப நன்றி. அதாவது உங்களுடைய தெளிவான பதில், வாரிசு அரசியலுக்கான உங்களுடைய விளக்கம் வந்து உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. எந்த வித கோபமும் படாமல், எந்த ஒரு விஷயமும் முகம் காட்டாமல் நீங்கள் தெளிவாக அதற்கு அழகான ஒரு பதிலை கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் இன்னும் பல கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.